ஸோ ஜேபியை கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன், ஜேபி எங்களுக்கு தேவைப்படுற இந்த எடிட்டில் சேஞ்ச் ப்ளஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் இதெல்லாம் வேணும். நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படமாக பண்ணியிருக்கீங்க, இதை எல்லா தரப்பு மக்களும் ஒரு 1.5 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் உட்காந்து பார்க்குற மாதிரி படமாக நீங்கள் மாற்றி கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி இருந்தாலும் நம்ம இந்த படத்தை நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். I really have to thank JP. JP வந்து மிகவும் நன்றி சொல்லணும். ஜேபிக்கும் அவருடைய team Sri Saravanan and Danny everybody. என்னன்னா நான் என்ன சொன்னாலும் கரெக்ஷன் சொல்லிட்டே இருந்தேன். அதாவது எடுத்த படத்துல நான் சொல்லிட்டே இருக்கேன், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு. பேக்ரவுண்ட் மியூசிக் முடிச்சு மிக்சிங் முடிஞ்சு ஆனந்த் கிட்ட படத்தை காமிக்கிறாரு. அப்புறம் நான் சொல்றேன், இந்த விழா இப்படி ஒரு சிறப்பாக நடக்குதுன்னா அதுக்கு இங்கே வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். முதல்ல இயக்குனர் சசி சார், என்னுடைய நண்பர், பூ அலந்து நம்ம எல்லாம் பார்த்து வேக்கிற பிச்சைக்காரன், அதுக்கு பிறகு சிவப்பு மஞ்சள் பச்சை, சிவப்பு மஞ்சள் பச்சை படத்துல நான் வந்து lijomol பேர் வந்து lijomol சிவப்பு மஞ்சள் பச்சை தான் எதிர்ப்பேன், எஸ்எம்பின்னு எதிர்ப்பேன். உங்க பேர் அப்படிதான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தேன். அவ்வளோ சூப்பராக நடிச்சிருந்தீங்க, உங்களை அப்படி நடிக்க வச்சிருந்தார் சசி சார். சசி சாருடைய அறிமுகங்கள் சோடை போனதே இல்லை. பார்வதியா இருந்தாலும் சரி, lijomol இருந்தாலும் சரி, பல நடிகைகள். அப்படிப்பட்ட சசி சார் வந்ததுக்கு நன்றி. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு 12 வருஷம் முன்னாடி பார்த்து இன்னைக்கு வரையும் வேந்துட்டு இருக்கிற ஒரு படம் வந்து நடுவில் ஒரு பக்கத்தை காண இல்லை, கொஞ்சம் பக்கத்தை காண பாலாஜி சார். நான் எப்பவுமே அவருடைய வந்து அடுத்தடுத்த படைப்புகள் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பேன். பாலாஜி சார் ரொம்ப நன்றி நீங்க வந்து கலந்துட்டதுக்கு. நெல்சன் வெங்கடேசன் அவருடைய மான்ஸ்டர் படம் நம்மளாம் பார்த்தோம். ஒரு எலியை வச்சே மான்ஸ்டர் பண்ணவர். அவர் வந்து இப்போ அடுத்தது டிஎன்ஏ அப்படின்ற ஒரு படம் எல்லோருமே எதிர்பார்க்குற ஒரு படம் பண்ணிட்டீங்க. ட்ரெய்லரை கொடுத்து பிஸியாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. ஆனாலும் சொன்னார், நான் வரேன் சார் இந்த விழாவில் கலந்துக்கிறேன் அப்படின்னாரு. அவருக்கும் நன்றி. இந்த விழாவில் கலந்துக்கிட்ட மிக முக்கியமாக நான் வந்து ரொம்ப thank பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா அது வினீத் சார். வினீத் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். காதல் தேசம் அப்படின்லாம் ஆரம்பிச்சு அவருடைய அந்த ரொமான்டிக் ஹீரோ. அது பிறகு நம்ம வந்து பார்த்து வேந்தது வந்து அவர் வந்து டான்ஸ் சந்திரமுகி படத்துல. இன்னைக்கு வரையும் சந்திரமுகி படத்துல அந்த டான்ஸ், அந்த பாட்டு, அந்த ராரா அந்த பாட்டு வந்தாலே நம்ம வந்து ரெண்டு பேரையும் பார்த்து, ஜோதிகா மேமையும் வினீத் சாரையும் பார்த்து வேப்போம். அப்படிப்பட்ட ஒரு டான்ஸரா பல பேர் மத்தியில பல அன்பு எல்லாரும் பார்க்குற ஒரு நடிகர் இந்த படத்துல அவ்வளவு பிரமாதமான ஒரு நடிப்பு கொடுத்திருக்காரு. அவர் வந்த உடனே நேத்து வந்து ஒரு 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 ஷோ வச்சிருந்தோம், ஒரு ஒப்பீனியன் எடுக்கலாம் இந்த படத்துக்காக. ஒரு 4-5 நம்ம ஒரு நாங்கள் ஷோ போட்டே இருந்தோம். எதுக்குன்னா நிறைய பேர்கிட்ட ஒப்பீனியன் எடுக்கலாம். அந்த வந்த ஒப்பீனியன் வச்சு தான் இந்த படத்துல இப்போ ஜேபி சார் சொன்னார் பார்த்தீங்களா, நாங்கள் கரெக்ஷன்ஸ்லாம் என்ன ஒப்பீனியன் சொல்றாங்களோ அதை வச்சு கொஞ்சம் நம்மளால என்ன பெட்டர்மெண்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணும்போது நம்ம நீங்க வினித் சார் நேற்று நீங்க வந்த உடனே நீங்க ஹலோ மேன் அப்படின்னு உடனே எல்லாரும் கிளாப் தேட்டர்ல எல்லாரும் இல்ல உங்களை பார்த்த உடனே ரசிக்கிறாங்க. அப்படி அதுவும் நீங்க பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டு இப்ப வர முடியாதே அப்படின்லாம் சொல்லும்போது என்ன சிரிப்பு தெரியுமா எல்லாரும். என்ன மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ்ல அண்ட் வெரி மெச்சூர்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் Vineeth sir. Rohini ma'am, எல்லோருமே தமிழ் சினிமாவை செலிப்ரேட் பண்ணணும். என்ன காரணம்னா 50 வருடங்கள் சினிமாவில் இருந்திருக்காங்க. 50 வருடங்கள்.
Is not a joke. 50 வருடங்களும் இவ்வளோ பேரோட புகழோட சவுத் இந்தியன் சினிமாவில் ஃபுல்லாக எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரு வாண்டட் ஹீரோயினாக இருக்கிற ரோஹிணி மேம்க்கு நன்றி. இந்த படத்தில் அவ்வளோ முக்கியமான ஒரு கேரக்டர் நடித்து ரோஹிணி மேம் வந்து சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. நேற்று வந்திருந்த பல பேர் வந்து ரோஹிணி மேமை வந்து ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாங்க, கொண்டாடிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தணும். ஏன்னா 50 வருடங்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் ஜெயிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆக்ட்ரஸாக அவங்க வந்து ஜெயிச்சுட்டே இருக்கிறதுக்கு இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் சார்பிலையும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். தமிழ் சினிமாவில் சின்ன படங்கள் ஓட முடியுமா, அதுவும் குடும்ப படங்கள் ஓட முடியுமா, ரொமான்டிக் படங்கள் ஓட முடியுமா அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் 6 படம் 7 படம் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சூழ்நிலையில ஒரு தனி மனிதனா ஒரு படத்தை தாங்கி மிகப்பெரிய வெற்றி படமா மாத்தி இருக்கிறாரு மணிகண்டன் அவர்கள். அவருக்கு நம்ம எல்லோருமே வாழ்த்து சொல்லணும். இன்ஃபேக்ட் நான் மணிகண்டன் சாருக்கு வந்து நான் வாழ்த்து சொல்லும்போது என்ன சொன்னேன், you become an inspiration for lot of young actors. புது ஆக்டர்ஸ்க்கு எல்லாருமே நீங்க இன்ஸ்பிரேஷனாக மாறிட்டீங்க. ஒத்தால போய் ஒரு ஒரு சேனல்லையும் உட்காந்து சும்மா ஒரு மெக்கானிக்கலாக எதுவுமே பேசல, நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம் நீங்களாம் வந்து பாருங்க அப்படியெல்லாம் இல்லாமல் ஒவ்வொரு இன்டர்வியூமே நான் அவருடைய ஒரு 8 இன்டர்வியூ நான் பார்த்தேன். நான் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் இன்டர்வியூ பார்த்துட்டே இருந்தோம். எவ்வளோ என்டர்டெய்னிங்காக பண்ணுறாரு, இந்த இன்டர்வியூஸே இவ்வளோ அழகாக பண்ணுறாரு அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவருடைய பயணம் ஒரு 10 வருட கால பயணத்தை வந்து இவ்வளோ பிரமாதமாக ஒரு அவருடைய இன்டர்வியூஸ் மூலமாக எப்படி ஒரு கவர் பண்ண முடியும், அட் the same time இந்த படம் எப்படிப்பட்ட படமாக இருக்கும் அப்படின்னு. ஸோ ஆடியன்ஸும் என்டர்டெயின் பண்ணணும், அட் the same time படத்தை பற்றியும் நம்ம ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு ஒத்த மனிதராக போய் எல்லா சேனலையும் உட்காந்து குடும்பஸ்தன் அப்படின்ற ஒரு படத்தை இன்னைக்கு தமிழ் சினிமா பார்த்து கொண்டாடுற படமா மாத்திருக்கிற மணிகண்டன் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜோமன் ஜேக்கப் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த படத்தை நீங்க எடுத்து சச் அ குவாலிட்டி ஃபிலிம், ரொம்ப அழகான ஒரு குவாலிட்டியான படத்தை வந்து ஜேபியோட இணைந்து நீங்க பண்ணியிருக்கீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுல நடிச்சவங்க எல்லாமே அவ்வளோ சிறப்பாக லிஜோமோலுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா பல விருதுகள் காத்திருக்கிறது. இவ்வளவு தைரியமான ஒரு முயற்சி lijomol அவர்கள் பண்ணியிருக்கீங்க. அவங்களோட சேர்ந்து அனுஷா அவர்களுக்கும் நல்ல பாராட்டுகள் வரும். கண்டிப்பா எல்லோருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. கலேஷ் தான் இந்த படத்தை எனக்கு வந்து மீண்டும் எங்கேயில நான் லாஸ்ட் இயர் இந்த படத்தை ஒரு ஃபெஸ்டிவலை பார்த்த பிறகு நான் வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை நாங்கள் ஓடிடியில் பேசிட்டு இருக்கோம், டைரக்ட் ப்ரீமியர் அப்படின்னு ஜேபி சொன்ன மாதிரி. சரி, நான் அது பிறகு ஃபாலோ பண்ணல. திடீர்னு வந்து எனக்கு கலேஷ் வந்து ஒரு மெசேஜ் போட்டார், சார் நீங்கள் ஹிருதயம் படம் பார்த்தீங்களா, அதில் நடிச்சிருக்கேன் நான். அடுத்தது வந்து நான் ஒரு மலையாள படத்தில் இந்த படம் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த படம் வந்து வருஷங்களுக்கு விசேஷங்கள். அதில் சொல்லியிருந்தார், நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்க சார், அதில் ஒரு முக்கியமான கேரக்டர் அப்படின்னார். நான் படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு கலேஷ் அப்படின்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார் எனக்கு, சார் ஒரு படம் வந்து நாங்கள் நடித்து ஒரு ஒரு 9 மாதம் 10 மாசமா நாங்கள் தேடிட்டு இருக்கோம், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. எந்த படம் அப்படின்னா காதல் என்பது பொது உடைமைனார். எங்க 1 இயர் முன்னாடி நான் தாங்க கேட்டேன் இந்த படத்தை கொடுக்க சொல்லி, அவங்க கொடுக்கலங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், இமீடியட்டாக நீங்கள் பாருங்க, திருப்பி ஒரு தடவை பார்த்துட்டு இந்த படத்தை நீங்கள் உங்களுக்கு ஓகேன்னா நாங்கள் ப்ரொடியூசர்கிட்ட பேசி நாங்கள் முடிச்சு தரோம், ஜேபி எல்லாம் பேசிடுவார் அப்படின்னாரு. தென் நான் சொன்னேன், ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தது ஆல்மோஸ்ட் திருப்பி நான் பார்த்துட்டேன்னா ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு. அப்போது அந்த படத்தினுடைய ஸ்க்ரீனிங் பண்ணாங்க. அதில் சசி சார் வந்தார். சசி சார் படம் பார்த்துட்டு சொன்னார், ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்ல படம் இது, ஆனால் இதெல்லாம் நிறைய விஷயம் இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சார் இந்த படத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, நம்ம பண்ணிடுவோம், அது பண்ணாங்கன்னா நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஜேபியை கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன், ஜேபி எங்களுக்கு தேவைப்படுற இந்த எடிட்டில் சேஞ்ச் ப்ளஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் இதெல்லாம் வேணும். நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படமாக பண்ணியிருக்கீங்க, இதை எல்லா தரப்பு மக்களும் ஒரு 1.5 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் உட்காந்து பார்க்குற மாதிரி படமாக நீங்கள் மாற்றி கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி தானே நம்ம இந்த படத்தை நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். I really have to thank JP. JP வந்து மிகவும் நன்றி சொல்லணும். ஜேபிக்கும் அவருடைய team Sri Saravanan and Danny everybody. என்னன்னா நான் என்ன சொன்னாலும் கரெக்ஷன் சொல்லிட்டே இருந்தேன். அதாவது எடுத்த படத்துல நான் சொல்லிட்டே இருக்கேன், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு. பேக்ரவுண்ட் மியூசிக் முடிச்சு மிக்சிங் முடிஞ்சு ஆனந்த் கிட்ட படத்தை காமிக்கிறாரு. அப்புறம் நான் சொல்றேன், ரமேஷ் தானே சவுண்ட் டிசைனர் ஆனந்த், ரமேஷ், ராஜேஷ் என்ன சொல்றாரு, படம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, கையில கொடுத்துட்டேனாரா. அப்போ உட்காந்துட்டு நாங்க திருப்பி உட்காந்து பாக்குறோம். திருப்பி பார்க்கும்போது நான் சொன்னேன், இல்லை சார் எனக்கு செகண்ட் ஹாஃப்ல பிஜிஎம் கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னேன். கண்ணன் சார் முகம் சுளிக்கவே இல்லை. கண்ணன் நாராயண் சார் போட்டு தரேன் சார், திருப்பி பிஜிஎம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு தடவை எல்லா செகண்ட் ஹாஃப்க்கும் பிஜிஎம் எங்கெல்லாம் நான் வந்து இதெல்லாம் எனக்கு மிஸ் ஆகுது, ஏன்னா இதை ஹோல்ட் பண்ணணும் ஆடியன்ஸை, இது வந்து ஒரு கான்வர்சேஷன் படம், ஒரு டயலாக் ஓரியன்ட் படம். அப்படிப்பட்ட படத்துல வந்து நம்ம ஒரு ஹோல்ட் பண்ணணும்னா பிஜிஎம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லும்போது என்ன என்ன கருத்து சொன்னாலும் அது கரெக்டாக இருந்ததுன்னா அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு சிலதெல்லாம் ஜேபி வேணா சார் அப்படின்னாரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஒர்க்காக ஒரு ரெடியான படத்துல அவ்வளோ டீம் ஒர்க்காக இந்த டீம் இயங்கி அண்ட் ஒரு படைப்பாக பார்க்கும்போது நாங்கள் ஒரு 4-5 ஸ்க்ரீனிங் பண்ணும்போது தான் நான் பார்த்தேன் அந்த ஒரு எப்படிப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஜேபி நம்மளுக்கு ஒரு படமாக கொண்டு வந்திருக்காருன்னு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. And I to thank JP and whole team. உங்களுடைய எஃபர்ட்டுக்கு நன்றி ஜேபி.